அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்று முதல் புதிய வசதி. ஊழியர் சேமபால நிதிய சேவைகள் இன்று முதல் இடைநிறுத்தம். தேசிய பாதுகாப்பின் வீழ்ச்சி தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவர்கள் கலந்துரையாடல். புதிய கடவு சீட்டுக்கு விண்ணப்பதாரிகளுக்கு வெளியான தகவல். அதிவேக நெடுஞ்சாலைகளில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி என்று முதல் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம குருநாகல் பகுதியின் வெளியேறும் வாயில்களில் வங்கி அட்டைகள் மூலம் பணம் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஐந்து இடைமாறல்கள் மற்றும் நூற்று பத்தொன்பது வெளியேறும் வாயில்கள் இன்று முதல் குறித்த சேவை வசதிகள் செயற்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் திறமையான போக்குவரத்து சேவையை நிறுவுவதற்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுவதற்கும் அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் அடிப்படையில் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தின்படி இது ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊழியர் சேமபால நிதியம் தொடர்பான சேவைகளை வழங்குவது இன்று முதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிலாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை சேவைகள் வழங்கப்படாது என்று அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. தொழிலாளர் திணைக்களத்தின் ஊடாக சேவை வழங்கப்படும் ஊழியர் சேமபால நிதி கணனி தரவுத்தள அமைப்பில் அவசர பராமரிப்பு நடவடிக்கை காரணமாக இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஊழியர் சேமபால நிதியத்தின் முழு நன்மைகள், இறந்த உறுப்பினர்களின் நன்மைகள், முப்பது சதவீத நன்மைகளை செலுத்தல், புதிய நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் பி கார்டுகளை திருத்தல் ஆகியவை நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர் அலுவலகங்களில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த சேவையை பெற பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணை அழைத்து திகதியை முன்பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தொழிலாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் தேசிய பாதுகாப்பின் வீழ்ச்சி குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சிகளின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு இடையிலான விசேட கலந்துரையாடல் நேற்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கஜேந்திர கருணாதிலக, சிவஞானம் ஸ்ரீதரன், ரவூப் ஹக்கீம், ரிஷாத் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், கே காதர் மஸ்தான், திலித் ஜெயவீர, தயாசிரி ஜெயசேகர, ஜேசி அலவத்துவல, Kalanidhi M L A M Hizbullah, வைத்தியர் ப சத்தியலிங்கம், நிசாம் காரியப்பர் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த சூழ்நிலையில் நாட்டு மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதோடு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொது சேவையை சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது என்று கட்சி தலைவர்கள் சுட்டிக்காட்டினர். இது தொடர்பாக மீண்டும் சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக காலையில் சபாநாயகரை சந்திக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு செய்தனர். இந்த சந்திப்பின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பணிகளை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கும் பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உள்ளதை வலியுறுத்த வேண்டுமென உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். எழுந்துள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு போலீஸ் மா அதிபரையும் பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளரையும் உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் கோர வேண்டும் என கட்சி தலைவர்கள் முடிவு செய்தனர். ஒரு நாள் சேவையில் நாளொன்றுக்கு நான்காயிரம் அளவிலான வெளிநாட்டு கடவு சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. கடவு சீட்டுகளின் செல்லுபடி காலம் நீடிக்கப்பட மாட்டாது. செல்லுபடி காலம் நிறைவடைந்தும் விண்ணப்பதாரி புதிய கடவு சீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் வாய்விடைக்கான வினாக்கள் வேளையின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, புதிதாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு நாளொன்றுக்கு மூவாயிரம் அளவிலான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இதற்கமைய புதிய கடவுச்சீட்டுகளுக்கான இன்றளவில் மூன்று லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று பதினான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஒரு நாள் சேவையில் நாளொன்றுக்கு நான்காயிரம் அளவிலான வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. கடவு சீட்டுகளின் செல்லுபடி காலம் நீடிக்கப்பட மாட்டாது. செல்லுபடி காலம் நிறைவடைந்ததும் விண்ணப்பதாரி புதிய கடவு சீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். வெளிநாட்டு கடவு சீட்டு விநியோகத்தில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளமைக்கு கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது ஒரு நாள் சேவையில் ஆயிரத்தி இருநூறு வெளிநாட்டு கடவு சீட்டுகளை விநியோகிக்கப்பட்டன. ஆனால் தற்போது நான்காயிரம் கடவு சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. கடவு சீட்டு விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு வரையறையில் இருந்து கொண்டுதான் செயற்பட முடியும். இலத்திரனியல் கடவு சீட்டு அறிமுகத்துக்கான விலை மனு கோரல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே வெளிநாட்டு கடவு சீட்டு நெருக்கடிக்கு வெகு விரைவில் சிறந்த தீர்வு எட்டப்படும் என்று தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவு சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் தொடர்பான முன்னேற்ற கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசு அதிபர் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை வலியுறுத்தினார். மேலும் ஒப்பந்தக்காரர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளின் முன்னேற்றத்தினை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கினார். இந்த கூட்டத்தினை தொடர்ந்து அரசு அதிபர் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைய உள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளை நேரடியாக ஆய்வு செய்ததுடன் வேலைகளை விரைவுபடுத்துவது தொடர்பாகவும் பணிப்புரைகள் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள பல வைத்தியசாலைகளில் தற்போது மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நுண்ணுயிர் எதிர்ப்புகளுடன் வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் ஆகியவற்றுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். அதிக எண்ணிக்கையிலான மருந்துகளின் பற்றாக்குறைகள் வைத்தியசாலைகளில் காணப்படுகின்றன. கடந்த ஏப்ரல் மாத இறுதியில் வைத்திய விநியோக பிரிவில் சுமார் நூற்று எண்பது வகையான மருந்துகள் கையிருப்பில் இல்லை. மேலும் வைத்தியசாலை அமைப்பில் சுமார் ஐம்பது மருந்துகள் கையிருப்பில் இல்லை. நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் போன்றவற்றிலும் கூட பிரச்சினை இருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. இதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு வழங்கப்படும் மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சைக்காக வழங்கப்படும் சில உபகரணங்களில் பிரச்சினைகள் ஒட்டுமொத்தமாக வைத்தியசாலை அமைப்பு போன்று பிராந்திய ரீதியாகவும் காண்கின்றோம். சில மருந்து பற்றாக்குறைகள் வைத்தியசாலை அமைப்பிலேயே உள்ளன என்று தெரிவித்தார். இதற்கிடையில் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாளை நாடு தழுவிய அடையாள வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படும் என்று நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்களின் ஒன்றியத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். அதன்படி நாளை காலை எட்டு மணிக்கு வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இந்த வேலை நிறுத்தத்துக்கு சுகாதார அமைச்சர், பொது சேவை ஆணைக்குழு மற்றும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று ரவி குமுதேஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டு மாதங்களாக குறித்த பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடலை எதிர்பார்த்திருந்த போதிலும் சுகாதார அமைச்சு அதை வழங்கவில்லை என்றும் இந்த விடயத்தில் அவர்கள் தலையிடாததால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டியதாயிற்று என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.